அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தூள் கிளப்பும் வாரமாக இந்த வாரம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக இவை நடந்தே தீரும், அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக கடகராசிக்காரர்கள் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் நன்மையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி தேய்பிறை சந்திரனாக வலம் வந்தாலும் கூட சாதகமாக வலம் வருகிறார். அதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இரண்டாம் இடத்தின் அதிபதியான சூரியன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் முற்பகுதியிலும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பிற்பகுதியில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைகிறார் செவ்வாய். எனவே இந்த வாரத்தில் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தூள் கிளப்பக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். பாகியஸ்தானமாகிய ஒன்பதில் ராகு நிலை கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது தைரியஸ்தானமாகிய மூன்றில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு பல வகையில நன்மை நிறைந்த விஷயங்களாக நிகழ்வுகளாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் நுழைகிறார். தனஸ்தானத்தையும் தைரியஸ்தானத்தையும் சுக்கிரன் வலுப்படுத்த போகிறாருங்க. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வாரத்தில் மிகவும் சாதகமாக குரு, செவ்வாய், சுக்கிரன், ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் தூள் கிளப்பும் வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகுவதோடு நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பமும் ஏற்கனவே கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு, செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகள். எனவே தூள் கிளப்பும் வாரமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாம். அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் தடை இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்ப சார்ந்த சூழ்நிலைகள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் சனி பகவானுடைய வக்ரகதி அமைந்திருப்பதால் கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய உடல் ரீதியான தொல்லைகள், சிறு சிறு உபாதைகள் கூட இந்த தருணத்தில் மறைவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய யோகம் உண்டு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் பல்வேறு வகையான மனக்கசப்புகளும் சங்கடங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மறைவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட புதிய வேலை வாய்ப்பு சாதகமாக அமைவதால் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெல்ல தெளிவாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் பணிச்சுமை நிச்சயமாக பாதிக்கு மேல் இந்த தருணத்தில் குறைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் பணி சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் உண்டு. சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது சில நேரங்களில் சவால் நிறைந்த பணிகளை கடுமையாக உழைத்து அதில் வெற்றி தேடி தந்தாலும் கூட பெரிய அளவில் பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்க இயலாத ஒரு தருணமாக அமைவதற்கான சூழலும் உண்டு. மன அதிருப்தி இருந்தாலும் கூட பெரிய அளவிலான உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தொல்லையோ தொய்வோ ஏற்படாது. இருப்பினும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். ஆனால் அதே வேளையில் சில நேரங்களில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல எதிர்பாராத நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. புதிதாக தொழில் ரீதியாக முயற்சி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது. ஏனென்றால் ஜென்மராசியை விட்டு சுக்கிரன் விலகுகிறார். ஜென்மராசியை விட்டு விலகுவதால் வித்யாகாரகரான புதனின் அமைப்பு காரணமாக நல்ல மாறுதலை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது. நீங்கள் நினைத்தபடியே நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பயணங்கள் அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அத்தனையும் லாபகரமாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான குருவும் இதை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல வகையில தூள் கிளப்பும் வாரமாக இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஆனால் அதே வேளையில் அலட்சியம் வேண்டாம். அனைத்து பணிகளிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிறப்பு. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கலைத்துறை ரீதியாக வருமானத்தை ஒரே சீராக வைத்துக் கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிதாக கலைத்துறை சார்ந்த பணிகளை மிக சிறப்பான முறையில் செய்யலாங்க. அவை அனைத்திலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான யோகம் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நிறைவாக அமைய போகிறது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சில நேரங்களில் பிரம்மாண்ட படைப்புகளுக்காக விரயங்கள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழலும் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், சனி, குரு உட்பட பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்களை இந்த தருணத்தில் விலக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உடல்நல ஆரோக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையில மறைமுகமாக சந்திக்கக்கூடிய சிரமங்களும் கூட இந்த தருணத்தில் நிச்சயம் விலகும். மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் வியக்கத்தக்க வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாம். பெற்றோரின் ஆசீர்வாதமும் மாணவர்களுக்கு ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் இந்த வாரத்தில் நிறைவாக உண்டு. எனவே கல்வி மட்டுமல்ல, கலைத்துறை சார்ந்த கல்வியை தவிர்த்த மற்ற பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் மாணவ மாணவியர்களுக்கு மிக சிறப்பாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி முன்கூட்டியே கணித்து அனைத்து விதமான விவசாயம் சார்ந்த பணிகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். புதிய விளைநிலம் வாங்குதல் உட்பட பல பணிகள் மிக சிறப்பான முறையில் அமையும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் பெண்மணிகளுடைய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகளை கடகராசிக்கார பெண்மணிகள் தித்திப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வாரத்தில் உண்டு. தூள் கிளப்பக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் சிறப்பாக அமையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தூள் கிளப்பும் வாரமாக நிச்சயம் கடகராசிக்காரர்களுக்கு அமையும்.